நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் வந்து கூட்டணி இல்லைன்றதுல ரொம்ப தெளிவாக அண்ணன் சொல்லிட்டாரு. அந்த சந்திப்பு ஒரு அரசியல் சார்ந்ததுன்றது எடுத்துக்கிடவே முடியாது. அதாவது இந்திய தேசியத்தில் அவர் தமிழை பார்க்குறாரு. இவர் வந்து தமிழ் தேசியத்திலே தமிழ் பார்க்குறாரு அவர். அதில் அண்ணன் தெளிவாக சொல்லியிருந்தார், நான் வந்து என் தாய்க்கு மகனாக இருக்கணும், மகனாக இருந்த பிறகு மாமியாருக்கு மருமகனாக இருக்கிறேன் அப்படின்னு நெத்தியடி பதில சொல்கிறார் அவர். ஏதோ தினமலரில் போட்டிருக்கான், சீமானை வந்து சந்திக்க மோடி அழைச்சிருக்கிறாருன்ற மாதிரி. அது வந்து உண்மையாக இருந்தால் அண்ணன் சந்திக்கலாம், தப்பே இல்லை. ஆனால் இவர்கள் ரெண்டு பேருமே பேசுறது சரியா அப்படின்னு சொல்லிட்டு மக்களில் முடிவு செய்ய போகிறாங்க. நாம் வந்து அவர் என்ன இருந்தாலும் ஒரு நாட்டோட பிரதமர் அவர். அவர்கிட்ட வந்து நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோம், ஒரிசாவில் வந்து ஒரு தமிழர் வந்து இருக்கலாமான்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பதவியே காலி பண்ணிட்டேங்க. இங்கே வந்து ஒரு தொடர்ந்து ஒரு தெலுங்கு ஆதிக்க அரசியல் நடந்துட்டு இருக்கு. பச்சையாக வந்து தெலுங்கு ஆதிக்க திராவிட மாடல்ன்ற பேரில் தெலுங்கு ஆதிக்க மாடல் ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றியெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்க மாட்டீங்களா?
ஆல்ரெடி வந்து பிஜேபியோட பி டீம் தான் நாம் தமிழர் கட்சின்ற ஒரு முத்திரை வந்து பதிந்திருக்கு இல்லையா? அப்படி இருக்கிறப்போ சீமான் அவர்கள் ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கணும்? அது வந்து தவிர்க்கலாம்ல?
இந்த வெளியில் இருக்கிற கற்பனையெல்லாம் பொய் கற்பனைகள். அந்த கற்பனைகளுக்கு எல்லாமே வந்து நான் எல்லாத்துக்குமே இப்போ அந்த பதில் சொல்லிட்டேன். நான் பி டீமு சி டீமு நீ சொல்லிட்டு போ, நாங்கள் சொல்லுவோம். நாங்கள் வந்து உண்மையிலே பாஜகவோட பி டீமு திமுக தான். இப்போ நேரு வீட்டில் நேற்று ரெய்டு நடந்திருக்கு. நேரு கைது செய்யப்படுவாரா? 1000 கோடி வந்துட்டு மதுபான ஊழல், ஸ்டாலின் கைது செய்யப்படுவாரா? இன்னைக்கு வரைக்கும் வந்துட்டு செந்தில் பாலாஜியோட தம்பியை தேடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு இந்திய நாடு ஒரு அமைச்சரோட தம்பி, ஒரு மாநிலத்தோட அமைச்சர் தம்பியை பிடிக்க முடியல. அப்போ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான பி டீம் யாருன்னா திமுக தான்.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து அதியமான் அவர்கள் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்
அண்ணாமலை சீமான் சந்திப்பு அப்படின்றது வந்து இப்போ அரசியல் ரீதியா வந்து ஒரு பெரிய பேசு பொருளாவே போயிட்டு இருக்கு. உண்மையிலே அவங்களுடைய சந்திப்பு என்ன சந்திப்பா இருக்கு? இது ஒரு அரசியல் கூட்டணி சந்திப்பா? ஏன்னா தனி அறையில வந்து அவங்க சந்திச்சு நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஐயா. பச்சைமுத்து அவர்கள் வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு அழைக்கிறாரு, தமிழ் பேராயம் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து வழமையாக ஒவ்வொரு ஆண்டும் நடக்கிறது. அதில் வந்து சிறப்பு விருந்தினர்களாக பலரையும் கூப்பிட்டு வச்சு அழைச்சி நம்ம தமிழ் மொழி குறிச்சும் இதெல்லாம் வந்து பேசுவாங்க. அப்போ வந்து நல்ல பேச்சாளர்களை கூப்பிட்டு வச்சு பேசுவாங்க. அந்த வகையில் ரெண்டு பேரை கூப்பிட்ருக்காங்க. இவர் அவரோட கருத்தை சொல்லியிருக்காரு, இவர் இவரோட கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அப்புறமா வந்து இந்த ஒருவேளை வந்து இவங்க ரெண்டு பேரும் சந்தித்து பேசி முடிவாகக்கூடிய விஷயம் கிடையாது. நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் வந்து கூட்டணி இல்லைன்றதில் ரொம்ப தெளிவாக அண்ணன் சொல்லிட்டார். அதனால் வந்து அந்த சந்திப்பு ஒரு அரசியல் சார்ந்ததுன்றது எடுத்துக்கிடவே முடியாது. அப்படி எடுத்துக்கிட்டால் அது ஒரு கற்பனை.
இல்ல தனி அறையில உட்கார்ந்து ஒரு டிஸ்கஷன் பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது அரசியல் ரீதியா பேசியிருப்பாங்க இல்லையா?
தனி அறையில் இப்போது ஒன்றும் இல்லை. இப்போ நான் இங்கே நான் வர்றேன். நான் இங்கே வர்றதுக்கு இங்கே இது பக்கத்தில் ஒரு அறை இருக்குது. நானும் இன்னொருத்தரும் இப்போ இங்கே வேறு. எனக்கு நான் இப்போ ஒரு தமிழ் தேசிய கொள்கையில் இருக்கிறேன். நான் நேராக எதிராக வந்து ஒரு தெலுங்கு ஆதிக்க கொள்கையில் ஒருத்தர் இருக்கிறார். இங்கே வந்து பேட்டி கொடுக்க வந்திருக்கிறாரு. நானும் அவரும் உட்காந்து பேசுகிறத வந்து புகைப்படம் எடுத்து போட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுனாங்களோன்னா எப்படி இருக்கும்? அவங்க சாதாரணமாக பேசிக்கிடுவாங்க. அவங்க அவங்க இடத்துல இருப்பாங்க. நான் இப்போ நான் என்னோடய இடத்துல இருப்பேன், அவர் அவர் இடத்துல தான் இருப்பார். அவர் இதில் எந்த மாற்றமும் இல்லை. இது வந்து ஒரு இதை வந்து ஒரு பெரிய ஒரு அரசியல் சார்ந்த விஷயமா எடுக்கிற அளவுக்கு இல்லைன்றது தான் என்னோட கருத்து.
எனக்கும் சீமானுக்கும் வந்து வேறுபாடுகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து சீமான் அவர்கள் வந்து தமிழ்ல தேசியம் பேசுறாரு, நான் வந்து தேசியத்துல தமிழ் பேசுறேன் அப்படின்னாரு. ஸோ இந்த இதை பத்தி பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி சார்?
இது வந்து சரியானது தான். அவர் வந்து அதாவது இந்திய தேசியத்தில் அவர் தமிழை பார்க்குறாரு. அவர் இவர் வந்து தமிழ் தேசியத்திலே தமிழ் பார்க்குறாரு அவர். இப்போது அதில் அண்ணன் தெளிவாக சொல்லியிருந்தார். இப்போ ஒரு நான் வந்து என் தாய்க்கு மகனாக இருக்கணும் இருக்கிறேன், நான் மகனாக இருந்த பிறகு மாமியாருக்கு மருமகனாக இருக்கிறேன் அப்படின்னு நெத்தியடி பதில சொல்கிறார் அவர். அது வந்து நெத்தியடி பதில்ன்றதை விட வந்து அவருக்கு புரிய வச்சிருக்கிறாரு. நான் என்ன
இல்ல அந்த அவர் சொன்னதே வந்து யாருமே எதிர்பார்க்கல, சீமான் அவர்கள் இந்த மாதிரி ஒரு கருத்து சொல்லுவாரு அப்படின்னு.
ஆமாம்மா, அது வந்து வேறு வழி இல்லை. அதாவது வந்து ஒரு நம்ம இங்கே கொண்டு வந்து ஒரு மூன்றாவது மொழியாக ஒரு சொல்லப்போனால் வந்து ஒரு இந்திய திணிக்கிறதுக்கு முற்படுகிற ஒரு அரசு, ஒரு கட்சி பாஜக. அந்த பாஜகவுக்கு வந்துட்டு ஒரு தலைவராக இருந்து அதை ஆதரித்து பேசினவர் அவர். இந்தியை படித்தா என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி வந்து தாய்மொழியை வந்து ஒரு பக்கம் வந்து இந்த பாஜக என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தாய்மொழியில் இப்போ வந்து மருத்துவத்தையே படிக்கணும்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு, அப்போ என்ன நீங்கள் என்ன பண்ணணும், இங்கே வந்து ஒரு ஆங்கிலமயமாக்கப்பட்ட தமிழ்நாடாக இருக்குது. அப்போது உங்களோட முதல்ல வந்து உங்களோட பள்ளிகளில் நடுவண் அரசு நடத்துகிற அந்த பள்ளிகள் இருக்கு இல்லையா, அந்த பள்ளியில் வந்து உங்களுக்கு வந்து முதல்ல என்ன பண்ணணும், தமிழை கொண்டு வரணும். ஆனால் அங்கே வந்து தமிழே கிடையாது, சரிங்களா? அந்த பள்ளிகளில் வந்து தமிழே இல்லாமல் எடுத்துட்டு நீங்கள் வந்து இங்கே மருத்துவ படிப்பு வரைக்கும் வந்து தமிழில் கொண்டு வரணுன்னு அது யாரை ஏமாத்த? மொத்தத்தில் வந்து அவர்கள் இங்கே வந்து ஒரு இந்தியை மட்டும் திணிச்சு இந்திக்காரர்கள்லாம் இங்கே அதிகமாக கொண்டு வந்து வாழ வச்சு தமிழ்நாடை ஒரு ஒரு எல்லாம் கலந்த எல்லாருக்குமான மாநிலமாக மாற்றிட்டு தமிழர்களுக்கான உரிமையை வந்து சிதைக்கணும்னு நினைக்கிறது தான் அவர்களோட நோக்கம். அந்த நோக்கத்தை வந்து ஒரு அண்ணன் புரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இப்படி தான் வந்து சொல்ல முடியும் பதில். இதில் எந்த தப்பும் இல்லை. அடுத்து வந்து இதில் ஒரு என்ன சொல்கிறதுனா, ரெண்டு பேருக்கும் அங்கே போட்டியோ வெறுப்போலாம் இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் பாராட்டியிருக்காங்கன்றது தான் செய்தியாக வெளியே வந்திருக்கு. அந்த வகையில் வந்து அண்ணன் வந்து இந்த பாஜகன்னா ஒரு கட்சி எதுவும் தெரியாமல் கிடந்த கட்சியை வந்து இந்த அளவுக்கு வளர்த்து எடுத்தது வந்து தம்பி அண்ணாமலை தான் அப்படின்ற ஒரு பாராட்டை வந்து, அதுவும் வந்து என்ன பொய் சொல்ல முடியாதுல்ல, ஒரு நோட்டோவுக்கு கீழே கிடந்த கட்சி அது. அது தொடர்ந்து பல்வேறு போராட்டங்கள்லாம் நடத்தி அவர் வந்து அந்த கட்சியை அந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாருன்றது அவர் சொல்கிற உண்மை. இவர் வந்து நம்ம அண்ணன் வந்து ஒரு போராளியாக வந்து நல்லா எதிர்த்து போராடுறாரு எல்லாத்தையும் அப்படின்னு இவர் பாராட்டுறது இதுவும் உண்மை. ஆக மொத்தம் இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு இந்த திமுக அதிமுகலாம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, ஒரு கல்யாண வீட்டுக்கு போனால் கூட நீ ஏன்டா போனேன்னு சொல்லிட்டு கட்சி விட்டு நீக்கிடுவானுங்க.
ஆமா.
அந்த மாதிரி இல்லாமல் ஒரு இருவர் வேறு வேறு நிலைப்பாட்டில் இருக்கிறவங்க ஒன்றா சந்தித்து ஒருத்தர் ஒருத்தர் பாராட்டி கொள்வதும், இவர்களுக்கு அவர் கருத்தை புரிய வைப்பதும், அவர் கருத்தை இவருக்கு புரிய வைப்பதும் போல் வந்துட்டு சந்திப்புகள் வந்து தொடர்ந்து நடக்கிறது நல்லது. எனக்கு தெரிஞ்சு வந்து ஏதோ தினமலரில் போட்டிருக்கான், மோடியை வந்து சீமானை வந்து சந்திக்க மோடி அழைச்சிருக்கிறாருன்ற மாதிரி. அது வந்து உண்மையாக இருந்தால் அண்ணன் சந்திக்கலாம், தப்பே இல்லை. ஏன்னா வந்து நாம் வந்து அவர் என்ன இருந்தாலும் ஒரு நாட்டோட பிரதமர் அவர். அவர்கிட்ட வந்து நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோம், இங்கே பாருங்கள் தமிழ்நாடு நீங்கள் வந்து ஒரிசாவில் வந்து ஒரு தமிழர் வந்து இருக்கலாமான்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பதவியே காலி பண்ணிட்டீங்க. இங்கே வந்து ஒரு தொடர்ந்து ஒரு தெலுங்கு ஆதிக்க அரசியல் நடந்துகிட்டு இருக்கு. பச்சையாக வந்து தெலுங்கு ஆதிக்க திராவிட மாடல்ன்ற பேரில் தெலுங்கு ஆதிக்க மாடல் ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றியெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்க மாட்டீங்களா? என்ன இது வந்து உங்களுக்கு வந்து அந்த தெலுங்கு ஆதிக்கவாதிகள் செய்கிற விஷயம் அத்தனை கேடுகட்ட வேலைகளும் அவர்கள் செய்கிறது தமிழ் இனத்துக்கு எப்படி பொருந்தும்? அவர்கள் கொள்ளையடிப்பது எப்படி தமிழ் இனத்துக்கு பொருந்தும்? ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் கருணாநிதி பெயர் வாங்கியிருக்கிறது எப்படி தமிழ் இனத்துக்கு பொருந்தும்? இங்கே வந்து வடநாட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த தெலுங்கர்கள் தெலுங்கு ஆதிக்க ஒரு கூட்டம் ஸ்டாலின் தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு தெரியாமல் அவர்கள் வந்து மொத்தமாக வந்து தமிழர்கள் தப்பு செய்வது போல் பேசுவது வந்து அதை இவர் புரிய வைக்கணும். நேராக போய் சந்தித்து தமிழ் ஈழத்துக்கான தேவை பொது வாக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு புரிய வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. அப்புறம் ஒரு கச்சாத்தீவு வந்து ஒரு சோட்டா பீன் மாதிரி அதை கூட நீ மீட்டு கொடுக்க மாட்டியா? ஒரு 5 வருஷம் ஆச்சு, இத்தனை வருஷம் நீங்கள் ஆட்சியில் வந்து இருக்கிறீங்க, அவங்க வந்து காங்கிரஸ் அரசு தவறு பண்ணிடுச்சு, நீங்கள் மீட்டு கொடுங்க, உங்களுக்கு தான் பெரிய வல்லாதிக்கம் பிடிச்ச அளவுக்கு பெரிய பவர் இருக்குல்ல, பண்ணுங்க அப்படின்ற அளவில் வந்து மோடிக்கு புரிய வச்சு அனைத்து எல்லாம் இந்தி திணிப்பை ஓரங்கட்டி வச்சுட்டு எல்லா மாநில மொழிகளையும் முன்னிலைப்படுத்துவது போல் மலையாளத்திலே மருத்துவக் கல்வி, தெலுங்குலே வந்து மருத்துவக் கல்வி, அங்கே கர்நாடகாவில் கன்னடத்திலே மருத்துவக் கல்வி, மராட்டியத்தில் மருத்துவக் கல்வி, மராட்டியத்திலே, இப்படி எல்லாத்தையும் கொண்டு வரலாம் அப்படின்னு இவர் மனசில் தோன்றதெல்லாமே ஒரு பேசி நேராக பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு தானே அது.
சந்திப்புகள் வந்து இப்போ நீங்கள் வந்து இப்போ எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் காமாட்சி நாயுடு கூட பேட்டி கொடுத்துட்டு வந்தேன். காமாட்சி நாயுடுக்கும் எங்களுக்கும் வந்து சுத்தமாக பிடிக்காது. அவர் மிகப்பெரிய ஒரு தெலுங்கு ஆதிக்கவாதியே பேசிக்கிட்டு இருப்பார்.
ஆமா.
அவர் கட்சியே தெலுங்கர் முன்னேற்ற கழகம், அதை கொண்டு போய் திமுக சேர்த்துட்டார்.
ஆமா.
நாங்கள் வந்து இப்போ நானும் அவரும் பேசினா கூட நான் என் நிலைப்பாட்டிலேருந்து அவர் மாறப்போகிறதே கிடையாது, அவர் அவர் நிலைப்பாட்டிலேருந்து மாறப்போகிறது கிடையாது. ஆனால் இவர்கள் ரெண்டு பேருமே பேசுறது சரியா அப்படின்னு சொல்லிட்டு மக்களில் முடிவு செய்ய போகிறாங்க. அப்போ வந்து சந்திப்புன்றது வந்து சந்திக்கவே கூடாது, சந்திச்சிட்டாலே அவ்வளோதான் ஒரு பிம்பம் கட்டமைக்கிறாங்கல்ல. சந்திக்கணும், சந்தித்து நம்மளோட கருத்தை அங்கே நிலைநாட்டணும், அதுதான் என்னோட கருத்து.
இல்ல, ஆல்ரெடி வந்து பிஜேபியோட பி டீம் தான் நாம் தமிழர் கட்சின்ற ஒரு முத்திரை வந்து பதிந்திருக்கு இல்லையா? அப்படி இருக்கிறப்போ சீமான் அவர்கள் ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கணும்? அது வந்து தவிர்க்கலாம்ல?
இந்த வெளியில் இருக்கிற கற்பனையெல்லாம் பொய் கற்பனைகள். அந்த கற்பனைகளுக்கு எல்லாமே வந்து நான் எல்லாத்துக்குமே இப்போ அந்த பதில் சொல்லிட்டேன். நான் வெளியில் இப்போ அவர்கள் இந்த பி டீமு சி டீமு நீ சொல்லிட்டு போ, நாங்கள் சொல்லுவோம். நாங்கள் வந்து உண்மையிலே பாஜகவோட பி டீமு திமுக தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நேரு வீட்டில் நேற்று ரெய்டு நடந்திருக்கு. நேரு கைது செய்யப்படுவாரா சொல்லுங்கள்? கைது செய்யப்படுவாரா? கைது செய்யப்பட மாட்டார். 1000 கோடி வந்துட்டு மதுபான ஊழல், ஸ்டாலின் கைது செய்யப்படுவாரா? உதயநிதி ஸ்டாலின் கைது செய்யப்படுவாரா? இன்னைக்கு வரைக்கும் வந்துட்டு நம்ம செந்தில் பாலாஜியோட தம்பியை தேடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு இந்திய நாடு ஒரு அமைச்சரோட தம்பி, ஒரு மாநிலத்தோட அமைச்சர் தம்பியை பிடிக்க முடியல. அப்போ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உண்மையான பி டீம் யாருன்னா திமுக தான். ஏன்னா இவர்கள் கொள்ளையடிப்பதற்கு அனுமதி கொடுத்து ஒரு ஈழப்படுகொலையவே நடத்தி முடித்தது காங்கிரஸ். அதே போல் திமுகவை கொள்ளையடிப்பதற்கு அனுமதித்து பல நாசகர திட்டங்களை, தமிழர் விரோத திட்டங்களை, ஒரு மாநில விரோத திட்டங்களை எல்லாம் வந்து அவங்க செயல்படுத்திக்கிடுவாங்க. மகனே நீ கையெழுத்து போடு, இல்லைன்னா ஜெயிலுக்கு போயிடுவ. இதுதான் இவர்களோட நோக்கம். இதுக்கு நடுவில் வந்து பல பல ஆயிரம் கோடிகளையும் பார்த்துக்கிடுவாங்க. இப்போ வந்து ஒரு ரைடு விடுறாங்க. ரைடு விட்டுட்டா ஒரு உதாரணமாக ஒரு 2000 கோடி சிக்கிருச்சுன்னு வச்சுங்க. சரி, நான் 1000 கோடி வச்சுக்கிறேன்னா நீ என்ன பண்ண போகிற? அவங்க 1000 கோடி வாங்கினது இவங்களுக்கு தெரிய போதா? வெளி உலகத்துக்கு தெரிய போதா? புரியுதுங்களா?
புரியுது.
ஒன்றே ஒன்று மட்டும் தெரியும். ஏன்டா இத்தனை இடத்துல ரைடு நடத்துகிறீங்களே, ஒருத்தனை கூட நீங்கள் அரெஸ்ட் பண்ணலையேடா பாவீங்களா? அப்போ இந்த ஒரு விஷயத்துல தெரிஞ்சுக்கலாம்ல இவங்க நாடகம் போடுறாங்கன்னு. இவர்கள் நடிப்பது இவர்கள் பி டீமா? சும்மா ஒரு பொது நிகழ்ச்சியில் போய் சந்திச்சுட்டா பி டீம் என்னது இது?
இல்ல, நேற்று வந்து அந்த நிகழ்ச்சி முடிச்சதுக்கு அப்புறமாவும் அவர்கிட்ட வந்து பேட்டிகள் நிறைய பேர் நிறைய சேனல்ஸ் வந்து எடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ அவர் சொன்னது என்னன்னா, நான் தனித்து தான் நிப்பேன், ஆனா பாஜக கூட கூட்டணி இருக்கா அப்படின்னு கேக்குறப்போ அது அந்த கேள்விக்கு ஒரு மழுப்புத்தனமான கேள்விதான் அவர் பேசிட்டு இருந்தாரு. இதை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, நான் தான் சொல்கிறேன். நான் மழுப்புறாரு மழுப்பலன்றதுலாம் இல்லை. அதாவது வந்து அவரை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சி கூடயும் கூட்டணி இல்லைன்றது தான் இன்றைக்கி தேதிக்கான முடிவு. நாளைக்கு அவர் ஒரு முடிவை மாற்றிக்கிறார் அப்படின்னாலும், அப்படி ஒரு முடிவை எடுத்தாலும் அது வந்து அவர் அந்த முடிவை எடுக்கிறதுக்கு அவருக்கு தகுதியும் திறமையும் இருக்குது. அதை பற்றி இவர்கள் வந்து வாய் திறக்க வேண்டியது இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும், நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் திமுக முதன்மையான எதிரி, சரிங்களா? அதே நேரத்தில் வந்து திமுக வந்து ஒரு தெலுங்கு ஆதிக்க அரசியலை வந்து இங்கே கட்டமைச்சு தமிழர்களுக்கு பெரும் கெடுதலை செஞ்சிட்ருக்கு. அது ஒழித்து கட்டப்பட வேண்டிய கட்சி. அதே நேரத்தில் வந்து அதை ஒழிக்கணுன்றதுக்காக பாஜகவும் உள்ளே வந்துடக்கூடாது அப்படின்றதுலையும் நாங்கள் கவனமாக இருக்கோம். இதுதான் இதோட பதில்.
இல்ல, ஆணித்தனமே அவர் சொல்லியிருக்கலாம்ல, நான் வந்து பாஜக கூட கூட்டணி இல்ல, தனிச்சுதான் நிக்க போறேன் அப்படின்றது.
அவர் பல முறை சொல்லிட்டாருங்க.
4 மாசத்துக்கு அப்புறமா வந்து கூட்டணி யார் கூட இருக்குன்றது சொல்றாரு.
ஒரு நிமிஷம் இருங்க. அவர் பல முறை சொல்லிட்டாரு, வேட்பாளர்களை நிறுத்திட்டு இருக்கிறாரு. 25 தொகுதிக்கு வேட்பாளர் நிறுத்தியாச்சுன்னு அடுத்தடுத்து நிறுத்த போகிறாரு. உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது அவர் சொல்லுங்கள்?
இல்ல, அவர் பேட்டியிலேயே அவர் சொல்லலாம் இல்லையா?
234லையுமே நிறுத்திட்டா கூட நீங்கள் கேட்பீங்க ஏன் சந்திச்சார் அப்படின்னு.
இல்ல 4 மாசத்துக்கு அப்புறமா தெரியும் யார் கூட கூட்டணி வைக்கிறோம், யார் கூட கூட்டணி இல்லைன்றது தெரியும்ன்றது சொல்றதுக்கு முன்னாடியே பாஜக கூட கூட்டணி இல்ல, நான் தனிச்சுதான் நிக்க போறேன்றது அப்பயே சொல்லியிருக்கலாம்ல.
யாரு கூடயும் கூட்டணி இல்லைன்னு தான் அவர் போகிற இடத்துல எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, வேட்பாளர்களை போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இதுக்கு மேலேயும் வந்து நீங்கள் நம்பலன்னா எப்படி அது? அவர் செயலாக செஞ்சுட்டு போயிட்டு இருக்கிறாரு. இல்லை இல்லை, நீ சும்மா போலியாக நிறுத்திக்கிட்டு இருக்க வேட்பாளர் அப்படின்னா என்ன அது?
சரி, ஓகே சார். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் வந்து seeman அவர்கள் நிர்மலா சீதாராமன் வந்து சந்திச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் பரவிச்சு. ஆனா அது உண்மை இல்லை, அது ஒரு பரவலான ஒரு நியூஸா தான் இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. உண்மையிலே seeman அவர்கள் நிர்மலா சீதாராமன் சந்திச்சிருக்காங்க.
அவர் சந்திக்கலைன்னு சொல்லிட்டாரு, அதை நாங்கள் அப்படியே நம்புகிறோம்.
ஸோ அது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் என்னன்னா, மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. ஸோ தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, மும்மொழி கொள்கை பத்தி நிறைய விஷயங்கள் பேசுறீங்க, ஆனா உங்களுடைய கையெழுத்து வந்து நீங்க தமிழ்ல போடாம இங்கிலீஷ்ல போடுறீங்க, கையெழுத்தை வந்து தமிழ்ல மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சைட்ல இருந்து ஒரு முற்றுகை விட்டுருக்காரு.
அதாவது வந்து இந்த மோடி வந்து இந்த தமிழை பற்றி பேசுகிறது, இவங்க தமிழை பற்றி பேசுகிறது, அதாவது என்ன தெரியுமா, இப்போது நம்ம ரெண்டு பேருக்கும் சண்டை, ஆனால் சம்மந்தம் இல்லாமல் ரெண்டு பேர் அங்கே ரெண்டு பேரும் அவன் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறான் பாருங்கள். அப்படி தான் நான் பார்க்குறேன். நம்ம ரெண்டு பேருக்கு சண்டைன்னா ஒன்று நம்மளே உட்காந்து பேசணும், இல்லைன்னா நமக்கு சம்மந்தப்பட்டவங்க வந்து உட்காந்து பேசணும். ஏன்னா ஏன்பா அப்படி சண்டை போட்டுருக்கீங்க? ஒரு நிலத்தகராறே வச்சுங்க, ஒரு அட்லீஸ்ட் பக்கத்து லேண்டுக்காரனாவது வந்துட்டு பக்கத்து இடத்துக்காரனாவது வந்து பேசணும். இல்லை வந்துட்டு ஒரு சர்வேயர் வந்து அளந்து இதுதான் சரின்னு சொல்லணும். இந்த ரெண்டுக்குமே தகுதி இல்லாத டிக்கெட்டுங்க இதுங்க. மோடியும் சரி, இந்த தெலுங்கு ஆதிக்கம் பிடிச்ச ஸ்டாலினும் சரி, இவர்களுக்கு வந்து இவர் தெலுங்கை தமிழை வாழ வைக்க மாட்டார். தமிழ் வாழ்கன்னு எல்லா கட்டடங்கள்லையும் எழுதி போட்டிருப்பார். ஆனால் 50 விழுக்காடுக்கு மேலே தெலுங்கர்களை இவர் பணியில் வச்சுருப்பார். அதனால் இவருக்கு தமிழ் வந்து பேச வேண்டிய தேவை இன்னும் நிறையா வந்து இப்போ நேற்றுக்கு முந்தா நாள் வந்து ஒரு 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 பெண் என்கிட்ட ஒரு இது எடுத்துகிட்டு வராங்க. என்ன தெரியுமா எடுத்துகிட்டு வராங்க? அவங்களோட பேத்திக்கு பிறப்பு சான்றிதழ் வந்து அந்த பேரெல்லாம் இருக்கு இல்லையா? இப்போ சைலஜா அப்படின்னா சைலஜான்ற பிறப்பு சான்றிதழ் அப்படின்னு இருக்குது மேலே தலைப்பில். அதோட வந்துட்டு பெர்த் சர்டிஃபிகேட்டுன்னு இருக்குது, ரெண்டு மொழியில் இருக்குது. கீழே வந்துட்டு தந்தை பெயர், பெயர், தந்தை பெயர்லாம் வருது இல்லையா? அதுல எல்லாம் மொத்தமே வந்துட்டு ஆங்கிலத்தில் இருக்குது. இப்போ அது வந்து ஆங்கிலத்தில் இல்லாமல் தமிழ்லே இருக்கணும், அந்த மாதிரி போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு பள்ளிக்கூடத்தில் சொல்லிட்டாங்க. இப்போ நானும் 2-3 இடத்துல கேட்டு பார்க்குறேன், இப்போ கொடுக்குறதெல்லாம் அப்படி தான் கொடுக்குறாங்க. ஏண்டா உன்னை எவன்டா வந்துட்டு 2 மொழியில் இருந்துச்சுல்ல, அதை யார் உன்னை மாற்ற சொன்னது? துப்பு கட்டவங்க வந்து அந்த அதை கூட இதை செய்யாத இவர்கள் இந்த திமுக இவர்கள் தமிழை காப்பாற்றுற லட்சணம் அது. அவர் சொல்கிறேன் நான், மோடி ஊரெல்லாம் போயிட்டு தமிழ் தான் பெருசு, தமிழ் தான் ஒரு பெரிய, தமிழ் தான் உலகத்துக்கே மூத்த மொழி, எல்லாத்தையும் பீத்திட்டு வருவார் அவர். ஆனால் நம்ம போய் முகநூலில் கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒழுங்காக நம்மளை வந்து ஹிந்தி தொல்லை பண்ணுது. முகநூலில் வந்துட்டு நான் நேற்றெல்லாம் வந்து அந்த ஹிந்தியிலேருந்து மாற்றுறதுக்கு நான் போயிட்டு வந்து அந்த ஸ்க்ரீனில் வந்து என்ன பண்ணுறேன், முதல் வந்து ஒரு ஆப்புக்கு போகிறேன், டிரான்ஸ்லேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் போய் இப்படியே பிடிச்சிக்கிட்டே வந்து அந்த ஹிந்தியில் என்ன இருக்குன்னு இப்படி பார்த்துக்கிட்டே வந்து மொழி மாற்றம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு போய் நான் மாற்றுறேன். நான் உனக்கு வந்து எவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு இது இருந்துச்சுன்னா, ஒரு சமூக வலைதளம் அவன் மார்க் கண்டுபிடிச்சி வச்சு அவன் வந்து உலகத்துக்கு விட்டுருக்கிறான், அதுலேயும் போய் உன் மொழியை திணிச்சு அதுலேயும் நீ கொடுமை பண்ணிக்கிட்டு இருக்கிற, சமஸ்கிருதத்தை எல்லா திட்டத்துக்கும் பேர் வைக்கிற, நீ வந்து இவன் வந்து கையெழுத்து தமிழில் போடுறான்னு கேட்கறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா? உனக்கும் தகுதி கிடையாது, இவருக்கும் தகுதி கிடையாது. நீங்கள் 2 பேரும் எங்களுக்காக பேசுகிறதே வந்து உலகம் மகா அயோக்கியம், அநியாயம். இதுதான் எங்களோட பார்வை.
ஸோ இப்போ நாம் தமிழர் கட்சியிலிருந்து வந்து 25 வேட்பாளர்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா எலெக்ஷனுக்கு வந்து இன்னும் ஒரு வருடம் இருந்தாலும் அதுக்கு முன்னாடி வந்து வேட்பாளர்கள் எல்லாரையும் அறிவிச்சிட்டாங்க. இன்னும் அடுத்தடுத்த வேட்பாளர்களை வந்து அறிவிப்பாங்களா?
கண்டிப்பாக அறிவிப்பாங்க, இதில் ஒன்றும் சந்தேகமே இல்லையே. எல்லா இடத்துலையும் வேட்பாளர் அறிவிப்பாங்க. அந்த வேலை வந்து துரிதமாக போய்கிட்டு இருக்கு. சீக்கிரமாக எல்லா இடத்துலையும் வேட்பாளர்களை அறிவித்து கட்சி வந்து நல்ல ஒரு வாக்கு சதவீதம் வந்து இந்த தடவை வந்து வாங்குன்றது தான் எங்களோட எல்லாரோட நம்பிக்கை.
உங்களையும் வந்து அடுத்த வேட்பாளராக அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
எனக்கு என்ன வேட்பாளரை அறிவிக்கிறதுக்கெலாம் வாய்ப்பு நிறைய இருக்குது. அதை பற்றி நான் வந்து நான் இந்த தடவை வந்து தேர்தலில் நிற்கணுமா வேணாமான்னு சொல்லிட்டு நான் தான் முடிவு பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் வந்து ஒரு தேர்தல்ன்றது வந்து எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு அடியை கொடுத்த விஷயம் மாதிரி. நான் வந்து 2014 தேர்தலில் நின்னேன். நிற்கும்போது நாடாளுமன்ற தேர்தலில் நின்று நான் நின்று கிட்டத்தட்ட வந்து ஒரு 25 லட்ச ரூபாய் செலவு பண்ணேன். சரிங்களா? அப்போ வந்து அந்த மாதிரி பெரும் செலவு பண்ணி அதிமுக திமுக ரெண்டையுமே வந்து தோல் உரித்து தொங்க போட்டது மாதிரி வந்து பரப்புரை பண்ணோம். பண்ணி வந்து ஒரு அவ்வளோ தூரம் நாங்கள் ஓட்டுக்கு 10 பைசா கொடுக்கல. ஆனால் அது ஒரு பெரிய தொகுதி அது. சரிங்களா? அப்படி வந்து அந்த தேர்தல் அனுபவம் எனக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து இப்போ வந்து ஒரு தொகுதியில் வந்துட்டு நம்மளை வந்து நிற்க வச்சால் அது எப்படி வந்து நம்ம நிற்கலாமா வேண்டாமா அப்படின்ற அளவில் வந்து நான் முடிவு பண்ணணும். சரிங்களா? அதனால் இப்போ நான் வந்து எந்த முடிவுமே நான் எடுக்கலை நான். அதனால் வந்து எங்களுக்கு வந்து தொகுதி கொடுப்பார் கொடுக்க மாட்டார்ன்ற பிரச்சனையெல்லாம் அதெல்லாம் நமக்கு அது கிடையவே கிடையாது. சரிங்களா? கட்சியில் இருக்கவங்களுக்கு தானே கொடுக்க போகிறாங்க. கட்சியில் இல்லாத ஒருத்தனை வெளியிலேருந்து கொண்டு வந்து இந்தா வாடா நில்றான்னு சொல்ல போகிறது கிடையாது. அது வந்து ஒரு கேள்வி இல்லை.
நீங்க வந்து இன்னும் முடிவு பண்ணலையா?
இல்லை, நான் முடிவு பண்ணலைன்றதில்ல, நான் வந்து அதுக்கான நேரம் வரும்போது நான் முடிவு பண்ணுவேன். நான் இல்லை, என்னை போன்ற இப்போ கட்சிக்குள்ளே வந்தவர்கள், புதுசாக வந்தவர்கள் எல்லாருக்குமே அதுதான். இப்போது ஒரு தேர்தலில் நிற்கிறோன்றது வந்து நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் வந்து யார் வேணாலும் தேர்தலில் நிற்கலாம். ஏன்னா வந்து அங்கே நம்ம போய் ஓட்டுக்கு பணம் கொடுக்க போகிறது கிடையாது. சரிங்களா? மற்ற கட்சியில் போய் நிற்கிறவன் தான் ஐயோ பெரிய வந்துட்டு அந்த சொத்தை விற்கணுமே இந்த சொத்தை விற்கணுமேன்னு சொல்லிட்டு பார்க்கணும். இங்கே வந்து எந்த சொத்தையும் விற்க தேவையில்லை. களத்தில் இறங்கி போய் வாக்கு கேட்டால் போதும். சரிங்களா? அதனால் வந்து நீ மற்ற கட்சி மாதிரி வந்து ஒரு 10 கோடி இருந்தால் தான் தேர்தலை சந்திக்க முடியும், இல்லை ஒரு 5 கோடி இருந்தால் தான் தேர்தலை சந்திக்க முடியுன்ற ஒரு இது கிடையாது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து நாம் தமிழர்னா 10 காசு கொடுக்காது. அப்போ நீ ஓட்டு போடணும், ஏன் போடணும்? உன் இனத்துக்காக போடணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து மக்கள்கிட்ட நாங்கள் கொண்டு போய் ரொம்ப வலிமையாக கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம். அதுவே வந்து எங்களுக்கு வந்து யார் வேணாலும் தேர்தலில் நிற்கலாம். இப்போ என்னை போன்றவர்கள் வந்து அது நிற்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, நிற்காமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் வந்து இன்னும் நான் இப்போ தான் வந்து உள்ளே வந்திருக்கிறேன் நான். அதனால் நான் தேர்தலில் நிற்கணுன்ற அளவுக்கு நான் இன்னும் யோசிக்கவே கிடையாது.
இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து 2026 தேர்தலுக்கான பல விஷயங்கள் வந்து இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்குன்னு ஒரு சின்னம் வந்து இல்ல. சின்னம் இல்லைன்னு சொல்றதுக்கு ஒரு அந்த கட்சிக்கு போட்டியிடுறதுக்கு ஒரு சின்னம் தேவை. ஸோ இந்த வாட்டி கரெக்டா அதுக்கேற்ற மாதிரி ஒரு சின்னம் கிடைக்குமா? கொடுப்பாங்க?
அதாவது வந்து இந்த ஒலி வாங்கி சின்னம் அதை வந்து பெறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து அப்படி இல்லைனாலும் விவசாயி சின்னம், சரிங்களா? ரெண்டுமே வந்து மக்கள்கிட்ட பிரபலம் ஆயிடுச்சு. ரெண்டில் ஒன்றா தான் இருக்கும். அதில் வந்து இப்போது அங்கீகாரம் பெற்ற கட்சியாகவும் இருக்கிறதுனால நம்ம கேட்குறது கிடைக்கும். அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. அதனால் சின்னம் வந்து ஒரு சீக்கிரமாகவே அந்த சின்னம்ன்ற பிரச்சனையெல்லாம் கடைசி நேரத்தில் வந்து அறிவித்து அப்படி பிரச்சனையெல்லாம் இருக்கவே இருக்காது, முன்னாடியே கிடச்சிரும்.
நான் மறுபடியும் வந்து ஒரு சின்னத்துக்கு ஒரு போராட்டமோ இல்லை சின்னத்துக்கு ஒரு பிரச்சனைகளோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நீங்கள் எந்த சின்னத்தை கொடுத்தாலும் நாங்கள் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு வாக்கு வந்து வாங்கி மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு ஒரு அதிர்வு ஏற்படுத்தக்கூடிய அளவில் வந்து வாக்குகளை பெறுவோம். அதில் சந்தேகமே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, எல்லா கட்சியை விட வந்து நாம் தமிழருக்கு மட்டும்தான் சின்னம் அறிவித்த அடுத்து 10 நிமிடத்தில் மொத்த பேருக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஊடக வலிமை நாம் தமிழருக்கு மட்டும்தான் இருக்குது. வேறு எந்த கட்சிக்காரங்களும் கிடையாது. அவர்கள்லாம் வந்துட்டு என்ன பண்ணணும், தொலைக்காட்சியெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு அந்த தொலைக்காட்சிக்கு 2 கோடி, அந்த தொலைக்காட்சிக்கு 3 கோடின்னு கொடுத்து எல்லாம் ஊழையிடுறது மாதிரி இந்த சின்னம் கிடைத்து விட்டது கிடைத்து விட்டது, நாங்கள் எங்களுக்கு அது தேவையே கிடையாது. நீ சொன்னாலும் சொல்லாட்டிலும் இந்த கட்சியில் இருக்கிற அந்த இனத்துக்காக போராட வந்த தொண்டர்கள், போராளிகள் எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்க, அதை கொண்டு போய் எல்லாத்துக்கும் வந்து சமூக வலைதளங்கள் வாயிலாகவும் இன்னும் மற்ற பிற கருவிகள் வாயிலாகவும் லேசாக கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அதனால வந்து இப்போ ஏற்கனவே வந்து ஒரு மக்கள் மனதில் பதிவான ஒரு சின்னமே இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லது. என்ன அதுதான் கிடைக்கும், அதுலேயும் மாற்று கருத்து இல்லை. அதை தாண்டி வந்து எங்களுக்கு சதி பண்ணலான்ற மாதிரி வந்து ஒரு குதிரை சின்னத்தவே கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, நாங்கள் அதவே வந்து குதிரையில் வேகமாக ஓடி நாங்கள் பிரபலப்படுத்தி விட்ருவோம்.
அதையும் ஒரு சின்னத்தையா அக்செப்ட் பண்ணிப்பீங்க.
ஆமாம்மா, அந்த வலிமை வந்து யாருக்கு இருக்குன்னா நாம் தமிழருக்கு மட்டும்தான் இருக்குது.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விவரங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.